Therizhandur Ar Rahimiya அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மாணவர்களை அறிமுகப்படுத்துறேன். அங்கே நம்மளுடைய மதரசாவுல அல்ஹம்துலில்லாஹ் முன்னாடி இது என்ன கலர் சும்மா சொல்லுங்க. உள்ள இது மட்டும் தான் நமக்கு தெரியும். உள்ள ஏதாவது இருக்குதா? இந்த குர்ஆனை பொறுத்து, இது குர்ஆன் நான் வச்சிருக்கிறது பிரைலி குர்ஆன். இந்த குர்ஆனை பொறுத்தளவு நாம பார்வை இல்லாதவங்க, அவங்க பார்வை உள்ளவங்க. இந்த குர்ஆன் எங்களுக்கு நாங்க மலேசியாவுல இருந்து இம்போர்ட் பண்றோம். மலேசியாவுல இருந்து எங்க கைக்கு வந்து சேர இதனுடைய விலை 200 வெள்ளி, கார்கோ சார்ஜ் 17 வெள்ளி. இந்தியன் ருபீஸ்ல கணக்கு பண்ணி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 6000 சொச்ச ரூபா வரும். இதை பிரிண்ட் பண்றதுக்கு மிஷின் நாங்க விசாரிச்சு பார்த்தோம், 3 கேட்டகரியில இருக்குது. அந்த ஸ்பீடை பொறுத்து ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை பேஜ் பிரிண்ட் பண்ணி கொடுக்கும் பிரைலியில. அது வந்து மல்டி லாங்குவேஜ். அந்த சாஃப்ட்வேர் போட்டுட்டோம்னா எந்த மொழியில புத்தகத்தை கொடுத்தாலும் அதை செஞ்சு பிரைலியில பிரிண்ட் பண்ணி கொடுத்துரும். அது கிட்டத்தட்ட சுவிட்சர்லாந்துல மேனுஃபேக்சரிங் ஆகும். நல்லா விளங்கிக்கிறீங்க. நம்ம இந்த துறையில எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறோம்னு சொல்லி சொன்னா, நாம இந்த துறையில எல்கேஜி, நாம இந்த துறையில மிஷினரிகள் காலேஜ், எல்லா மெட்டீரியலும் அவங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம தேவைன்னு சொல்லி அவங்கள்ட்ட தான் போய் என்ன செய்யணும், தேவையாகி நிக்கணும். சுவிட்சர்லாந்துல நாங்க தொடர்பு பண்ணி கேட்ட போது அவங்க சொல்லிட்டாங்க, மும்பையில எங்களுடைய ஏஜென்சி இருக்கு, நீங்க அங்கே என்ன செஞ்சுக்கிறீங்க வாங்கிக்கிறீங்கன்ட்டாங்க. 3 கேட்டகரியில இருக்குது. ஹைருல் உமூரி அவ்சாத்தஹா அப்படிங்கிற அடிப்படையில நடுநிலைமையான கேட்டகரியில 5.5 லட்சம் ரூபாய்க்கு அந்த மிஷினை வாங்கிட்டோம். இப்ப குர்ஆனை சொந்தமா பிரிண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம தயாராகிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி இங்கிலீஷ், தமிழ், அரபிக் சாஃப்ட்வேர் போட்டு தமிழ் இங்கிலீஷ் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரெயிலில புத்தகங்களை நோட்ஸ்களை அச்சடிச்சு கொடுக்கக்கூடியதுக்கு இப்போ ஒரு மதுரையில சிட்டிலேயே ஒரு ஆபீஸ், அந்த அலுவலகம் ஒண்ணு, பிரஸ் ஒண்ணு ஏற்பாடு பண்ணி நாங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் அதுவும் என்ன செஞ்சிடும், ஓப்பன் ஆயிடும். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, காயல்பட்டினம் பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. காயல்பட்டினத்துல பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவங்க, பிறவியிலேயே பார்வை தெரியாதவங்க, முழு குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிஸ். வண்டலூர்ல ஓதி முடிச்சு புகாரி ஆலிம் சனது பெற்றிருக்கிறாங்க. ஆலிம் ஃபாசில் ரஷாத், ஃபாசில் மன்பை, ஃபாசில் மன்படி, அதாவது மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கிறாங்க லால்பேட்டை மன்பல் உள்ள. அது மட்டும் இல்ல, டபுள் டிகிரி முடிச்சிருக்கிறாங்க, பிஏ பிபிஏ டபுள் டிகிரி முடிச்சிருக்கிறாங்க. ஹதரத் அவங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஹதரத் உட்கார்ந்து அதற்கு உருவாக்குற மாணவர் தான் இவங்க. இவருடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, பாளையங்கோட்டை பிளைண்ட் ஸ்கூல்ல, கிறிஸ்டின் மிஷனரி ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்தாரு 10வது. இவர் நாங்கள் மீட்டெடுக்கிறோம். எங்களுடைய வேலையே அந்த மாதிரி முஸ்லீம் மாணவர்கள் எங்கேயாவது இருக்கிறாங்களா அந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள தேடி அவங்களை வெளிக்கொண்டு வந்து உருவாக்குறது, அப்படி ஒரு முயற்சியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இவரை நாங்கள் வெளிக்கொண்டு வந்த பொழுது அவங்க பெற்றவங்க எங்கள்கிட்ட ஒப்படைக்கல, அழுதாங்க. அதில் என் பிள்ளைய அங்கே கொண்டு போய் விடையில என் பிள்ளைக்கு இப்படி ஒரு ஈமானுக்கு மாற்றமான ஒரு நிலைமை இருக்கே, இவன் எப்படி உருவாகுவான்னு தெரியலையே அப்படின்னு நாங்கள் கவலைப்பட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு நீங்க செஞ்சிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் அதில் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, இங்கே கொண்டு வந்து எங்களுக்கு ஒப்படைச்சாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அந்த மாணவர் +2 முடிச்சுட்டார். காலேஜ் டிகிரி போடுறதுக்காக ஒரு வருஷம் பெண்டிங். ஏன் அப்படின்னா அவர் முழு குர்ஆனையும் மனனம் செய்த ஹாஃபிஸாக ஆயிட்டார். 7 தௌரு முடிச்சாதான் ஹாஃபிஸ் சனது அப்படிங்கிற ஷரத்து நிபந்தனை வச்சிருக்கிறோம். 6 தௌரு முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு தௌரு முடிச்சதுக்கு பின்னாடி அவருக்கு ஹாஃபிஸ் சனது கொடுத்துருவோம். அதுக்கு பின்னாடி காலேஜில் அவர் டிகிரி படிக்கிறதுக்கு தயாராகிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். மாணவர் அப்துல் ரஹ்மான். அடுத்து மாணவர் சாபிக், இவர் வந்து வெள்ளையபுரம் பக்கத்துல மங்களக்குடி. இவருடைய நிலைமை அல்லாஹ்வுடைய கிருபையினால 9வது இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட 11 ஜுசு மனப்பாடம் பண்ணிட்டார். குர்ஆன்ல 11 ஜுசு மனப்பாடம் பண்ணிட்டார். அடுத்து மாணவர் அபுல் ஹசன் எந்திரிக்க பண்ணி, அவர் சேராளர் தான் இருக்கிறார், நம்ம தான் எட்டி பார்க்கணும். அவர் 4வது படிக்கிறாரு, 6 ஜுசு மனப்பாடம் பண்ணிட்டார். குர்ஆன்ல 6 ஜுசு மனப்பாடம் பண்ணிட்டார். அல்ஹம்துலில்லாஹ். உட்காருங்க, உட்காருங்க. இப்ப இவங்க எப்படி இவங்களுக்கு நாங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம், மொபைல் கோர்ஸ் அப்படிங்கிறத உட்காருங்க. பிரைலி மெத்தட்ல இவங்களுக்கு பாடங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுது. பிரைலின்னு சொல்லி சொன்னா அது மொழி அல்ல, லாங்குவேஜ் அல்ல, லாங்குவேஜ் அல்ல, மொழி இல்ல, அது ஒரு மெத்தட், ஒரு முறை. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்வதற்கு உண்டான ஒரு மெத்தட். அந்த முறையில அவங்க கத்துக்கிறாங்க. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த லூயிஸ் பிரைலி என்ற ஒரு பார்வையற்ற மாணவர், அவர் ஒரு பார்வையற்ற ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மிலிட்டரி ஆபீசர் இங்கே வந்தார். அவர் சொன்னாரு, நான் ஒரு மெத்தட் கண்டுபிடிச்சிருக்கிறேன், 12 புள்ளிகள் உள்ள மெத்தட். அது அரசாங்கத்துக்கு ரகசிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக நான் கண்டுபிடிச்சு கொடுத்தேன். ஆனா அரசாங்கம் அதை ரிஜெக்ட் பண்ணிருச்சு, தள்ளுபடி பண்ணிருச்சு, ஏத்துக்கிறல. பார்வை இல்லாதவங்க அதை வேண்டாம், நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த லூயிஸ் பிரெய்லிங்கிறவர் போய் என்ன செஞ்சார், கத்துக்கிட்டார். 12 புள்ளிகளை சுருக்கி 6 புள்ளிகளுக்குள்ள, கட்டத்திற்குள் இருக்கக்கூடிய 6 புள்ளிகளுக்குள்ள மாற்றிக்கொள்வதன் மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ளலாம். நான் கையில வச்சிருக்கிறது என்னன்னு சும்மா சொல்லுங்க, எங்கே பார்த்திருக்கிறீங்க ஜி? எங்கே பார்த்திருக்கிறீங்க? முட்டை கடையில பார்த்திருப்பீங்க, கிச்சன்ல பார்த்திருப்பீங்க, சரியா? சரி, இதுக்குள்ள கோழி குண்டு போட்டிருக்கோம். சிறுவர்கள் விளையாடக்கூடிய கோழி குண்டு என்ன செஞ்சிருக்கிறோம், போட்டிருக்கோம். இவங்களுடைய ஆரம்ப பாடமே இதிலிருந்து தான் தொடங்குகிறது. சிறுவர்கள் விளையாடக்கூடிய கோழி குண்டு, பெண்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய முட்டை கூடு, இது ரெண்டிலிருந்து உலகத்தில் இருக்கிற எல்லா வித்தையும் கத்துக்கிறாங்கன்னா சாதாரண விஷயமா? அல்லாஹ் தஆலா சொல்ற பாருங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுத்தோம், எல்லாத்தையும் கத்துக் கொடுத்தோம். பார்வை இல்லாத இவங்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு படிப்படியை வச்சிருக்கிறான், படிப்படியை வச்சிருக்கிறான். ஒரு கட்டத்திற்குள் இருக்கக்கூடிய 6 புள்ளிகள், புள்ளி 1, புள்ளி 2, புள்ளி 3, புள்ளி 4, புள்ளி 5, புள்ளி 6, இதை மாற்றி போடுவதன் மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் கத்துக்கலாம். உங்களுக்கு நான் மேஜிக் ஷோ காட்டல. நீங்க ஒரு எழுத்தை குறிப்பிட்டு உலமாக்கள் இருக்கிறாங்க, ஒரு எழுத்தை என்ன செய்வாங்க, குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த புள்ளிகளை போட்டு அந்த மாணவர்கள்ட்ட கொடுப்போம். அந்த உலமாக்கள் குறிப்பிட்ட அந்த எழுத்து சரியான மாணவர்கள் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த பிரைலியில அவங்க எப்படி ஓதுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கோம் இன்ஷா அல்லாஹ். மாணவர் அபுல் ஹசன் பாருங்க, இது பிரைலி போர்டு, அரபிக் அலிபாதா போர்டு. இதுல இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு கீழே அந்த புள்ளிகள் போடப்பட்டிருக்குது. அந்த புள்ளிகளை தொட்டு பார்த்தே அழகான முறையில் அந்த அலிபாத்தாவை ஓதுறாரு மாணவர் அபுல் ஹசன்.
அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், லால், ரா, ஜா, சீன், ஷீன், ஸாத், ضاد, தோ, தோ, ஐன், ஐன், ஃபா, காஃப், காஃப், லாம், மீம், நூன், ஹா, வாவ், யா, ஹம்சா.
மாஷா அல்லாஹ். இப்ப பாருங்க, ஆங்கிலத்தினுடைய அந்த போர்டை இப்ப வாசி காட்டுறாரு பாருங்க.
B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப பாருங்க, இதை மனப்பாடமா கூட வாசி காட்டலாம் இல்லையா? போர்டை தடவுற மாதிரி மனப்பாடமா கூட வாசி காட்டலாம். இப்ப அதற்கு அவங்க ஒரு எழுத்து அரபியில நம்ம அதற்கு அவங்க என்ன செய்வாங்க, இஷாரா செய்வாங்க. அந்த புள்ளியை போட்டு வாய் விட்டு சொல்ல வேணாம், அதற்கு வேற ஒரு எழுத்தை சொல்லுங்க. அவங்களுக்கு நல்லா ஷார்ப்பா எழுதணும். ஜி இன்ஷா அல்லாஹ். அதற்கு ஒரு எழுத்து குறிப்பாக்கி இருக்கிறாங்க. அதனுடைய புள்ளியை நான் இப்ப போட்டு கொடுப்பேன். அதற்கு அதற்கு குறிப்பாக்கின எழுத்தினுடைய புள்ளிய இங்க போட்டு தந்திருக்கிறாங்க. இந்த கோழி முட்டை தான் புள்ளி, சரியா? இப்ப தடவி பார்த்து அதற்கு அவங்க என்ன எழுத்த இங்கே குறிப்பாக்குனாங்கிறத அவர் சொல்லிடுவார்.
I.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்து நம்ம மொஹல்லாவுடைய தலைவர் ஹாஜியார் அவங்க தமிழ்ல ஒரு எழுத்தை என்ன செய்வாங்க, இஷாரா செய்வாங்க. அந்த புள்ளிய நம்ம போட்டு கொடுப்போம். தம்பி, தமிழ்ல இது என்ன எழுத்து?
நா.
ஒரு சிரமமான விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், நான் தான் முன்னே சொல்லிட்டேன், குழந்தைங்களை ஒண்ணுமே தெரியாம ஒரு வீட்டுக்குள்ள நம்மளை விட எத்தனை குழந்தைங்க நீங்க பார்த்துருக்குறோம். இந்த குழந்தைகளுக்கு சாமர்த்தியம் இருக்கு, நம்ம மறுக்க முடியாது. அதை உருவாக்குறதுங்கிறது இருக்கு இல்லையா, ரொம்ப சிரமம். அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய பணி மேலும் சிறக்கட்டும்.
அடுத்து நம்மளுடைய காரி சாப் அவங்க ஆங்கிலத்துல ஒரு எழுத்தை குறிப்பாக்குவாங்க. அதை இப்ப நாங்க போட்டு அந்த மாணவர்கள் கொடுக்குறோம். இப்போ நம்ம காரி சாப் அவங்க ஆங்கிலத்துல ஒரு எழுத்தை குறிப்பாக்கி இருக்கிறாங்க. அது தடவி பார்த்து அவங்க குறிப்பிட்ட எழுத்து என்னங்கிறத மாணவர் சொல்றாங்க.
N.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். என் பேர் நீனா முகமது, அதனால என்ன வச்சு அழகாக சொல்லிட்டாரு. மாஷா
ஹஜ்ரத் அலி பேரனுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் அவங்க என்ன செஞ்சாங்க, குறிப்பாக்குனாங்க. அழகான முறையில் அவர் என்ன செஞ்சிட்டாரு, சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் பேசிக் அடிப்படையில் அவங்களுக்கு இந்த முட்டைக்கூடு கோழி குண்டெல்லாம் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா லாங்குவேஜையும் கற்றுக்கிறதுக்கு அடிப்படையாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். வல்லவனுக்கு கொள்ளும் ஆயுதம் என்பது பழமொழி. அதை இந்த மாணவர்கள், குறிப்பாக பார்வை இல்லாதவர்கள் இந்த உலகுக்கு நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நூறானி காயிதா எஸ்என்எல் குர்ஆன், அதை நம்முடைய மாணவர் சாபிக் அவங்க என்ன செய்வாங்க, வாசிச்சு காட்டுவாங்க.
دنيا قرب يعيد ضرب عقد يرث كرم طهر لعن فقيل.
அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, எஸ்என்எல் குர்ஆனை அவர் ஓதி காட்டினார். இப்ப குர்ஆனை மாணவர் அப்துல் ரஹ்மான் தர்த்தீலாக தஜ்வீதோட ஓதி காட்டுறாரு. அவர் ஓதி முடிச்ச உடனே இந்த சபையில இருக்கக்கூடிய உலமாக்கள் குர்ஆன்ல இருந்து நீங்க எந்த ஆயத்தை எங்க இருந்து வேணாலும் எடுத்து கொடுங்க, அவர் தொடர்ந்து ஓதுவாரு. ஹாஃபிஸுல் குர்ஆன் அவர் அப்படிங்கிறதை இந்த சபையில தெரியப்படுத்திக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
வாங்க, முடிஞ்சு விட்டார், தொடங்குங்க.
காரி பிரபலியமான காரி சகோதரர் மஜ்லிஸில் இருக்கிறாங்க. அவர் துவாவை வேண்டி நம்ம மாணவர் அப்துல் ரஹ்மான் ஒரு 3 விதமான பிரபலியமான காரிகளுடைய கிராத் ஓதுவார். அதை நம்ம கேட்கலாம்.
سورة المطففين مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون. ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين. كلا إن كتاب الفجار لفي سجين. وما أدراك ما سجين. كتاب مرقوم. ويل يومئذ للمكذبين. الذين يكذبون بيوم الدين. وما يكذب به إلا كل معتد أثيم. إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. صدق الله العظيم.
ஜஸாக்கல்லாஹ். பிரபல்யமான மூன்று காரிகளுடைய அந்தந்த திறனை இப்ப கிராத் ஓதி காட்டுவாங்க.
சுதைஸ் இமாம் அவங்களுடைய கிராத். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. சஅத் காமிதி அவங்களுடைய கிராத். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. அடுத்து மிஸ்ருல் அவ்வசி அவங்களுடைய கிராத். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
ஆமீன். ஜஸாக்கல்லாஹ். உலமா பெருமக்கள் குர்ஆனிலிருந்து எந்த இடத்தில் வேணாலும் நீங்கள் கேட்கலாம்.
மா கதபல் ஃபுஆது வமா ரஆ. மா கதபல் ஃபுஆது வமா ரஆ.
سورة النجم مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كذب الفؤاد ما رأى لقد رأى من آيات ربه الكبرى. أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى ألكم الذكر وله الأنثى.
அல்ஹம்துலில்லாஹ், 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 மாஷா அல்லாஹ். கஷ்டமான இடம், சின்ன சின்ன ஆயத்துக்களை ஓதுறது ரொம்ப கஷ்டம். அதை கேட்கும்போது ரொம்ப அழகா இருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ்.
كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام.
سورة الرحمن مدنية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. فبأي آلاء ربكما تكذبان؟ مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. فبأي آلاء ربكما تكذبان؟ يخرج منهما اللؤلؤ والمرجان. فبأي آلاء ربكما تكذبان؟
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
வேற யாரும் வேற
بسم الله الرحمن الرحيم. والله خلقكم ثم يتوفاكم ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم بعد علم شيئا والله عليم قدير.
سورة النحل مدنية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله خلقكم ثم يتوفاكم ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا إن الله عليم قدير. والله فضل بعضكم على بعض في الرزق فما الذين فضلوا براد رزقهم على ما ملكت أيمانهم فهم فيه سواء أفبنعمة الله يجحدون.
ஸதகல்லாஹுல் அலீம். அவங்க.